வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திருப்பூர் Uthukuli Road, Parrapalayam பக்கத்தில் Koluthupalayam ரோட்டில் இருக்குது வீடு. இது வந்து மூன்றரை சென்ட் இடத்துல இருக்குது. இடத்தோட அளவு இருபத்தி ஆறரைக்கு ஐம்பத்தி ஏழு. மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடு. மூணு லைன் வீடாக இருக்குது. ஒரு வீடு வந்து பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் தனி போர்ஷன், மற்ற ரெண்டுமே வந்து ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் மாதிரி இருக்குது. இதோட வாடகை வருமானம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு இருக்குது. ஒரு போரு, ஒரு வாட்டர் லைனு, ஒரு இபி லைனு மூணுமே இருக்குது. இதோட விலை நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி உடனடி கிரயம் பண்ணுற மாதிரி இருந்தால் விலை குறைச்சி தரதா சொல்லியிருக்காங்க. இதோட பதிவு எண் ஆயிரத்தி ஐநூற்றி மூணு. இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.